Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான cauliflower sixty five. இது ஒரு டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக். இது நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் அண்ட் வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிடலாம். எண்ணெய் குடிக்காம மசாலா பிரியாமல் வீட்லேயே எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. பர்ஃபெக்டான ஒரு cauliflower sixty five செஞ்சிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. மேபி இது ஒன் கேஜி வெயிட் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாத பூச்சியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஹாட் வாட்டரில் கொஞ்ச நேரம் போட்டு வைக்கும்போது போயிடும். இப்போ இந்த காலிஃப்ளவரை மீடியம் சைஸில் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பெரிய தண்டு பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு பூ மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது பூ சீக்கிரமாக குக் ஆயிரும், தண்டு பகுதி வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் பெரிய தண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பார்த்தா உங்களுக்கே தெரியும் அதில் இருக்கிற டர்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இதை நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர் காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாயில் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணால் ஓவர் குக் ஆயிரும். அப்போ நமக்கு அந்த மாதிரி கிறிஸ்பினஸ் கிடைக்காது. அதனால தண்ணி ஹீட் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஃபைவ் மினிட்ஸ் சோக் பண்ணி எடுத்துருங்க. அதுலேயே டுவெண்ட்டி பர்சன்ட் பாயில் ஆயிரும். இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு tablespoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது கூடவே ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா ட்ரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி ஒருவேளை அதிகமாயிட்டாலும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது மசாலா பிரிஞ்சு வரும். அதனால் ஃபஸ்ட்டு ட்ரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க lemon juice, ginger garlic paste இதில் இருக்கிற ஈரத்துலேயே நல்லா ட்ரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா காலிஃப்ளவர் பஜ்ஜி மாதிரி ஆயிரும். அப்புறம் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. ஸோ அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ட்ரையாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி மசாலா நல்லா கோட் ஆகியிருக்கணும். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். கடலை மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா மசாலா வந்து ஒட்டி பிடிக்கும், அதுக்காக தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு பொரிக்க தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வரும். ஆயில் சூடாகாமல் போட்டிங்கன்னாலும் மசாலா பிரியும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஆயிலில் பபிள்ஸ் குறைஞ்சிட்ட மாதிரி தெரிஞ்சதுன்னா அந்த டைமில் மட்டும் ஃப்ளேமை கூட்டி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். ரெண்டு பக்கமும் திருப்பி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. நீங்கள் ஆயிலிருந்து வெளியே எடுக்கும் போதே அந்த கிறிஸ்பியான சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா ஃப்ரை ஆயிருக்கு அப்படின்ட்டு. இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி போடும்போது அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டேஸ்டியான cauliflower sixty five ready. கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியான cauliflower sixty five இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.